Audio Jungle.
മണ്ണും മലയും കാത്തവർ ഞങ്ങൾ. ചത്തുകിടക്കാൻ മണ്ണില്ല.
ചത്തുകിടക്കാൻ മണ്ണില്ല.
സിന്ദാബാദ്, സിന്ദാബാദ്.
സിന്ദാബാദ്, സിന്ദാബാദ്.
ജനകീയ വികസന മുന്നണി സിന്ദാബാദ്. പറയൂ, പറയൂ അധികാരികളെ.
പറയൂ, പറയൂ അധികാരികളെ.
പറയൂ, പറയൂ. കണ്ണു തുറക്കൂ, നേരെ നോക്കൂ.
കണ്ണു തുറക്കൂ, നേരെ നോക്കൂ.
ഇന്നീ സമരം സൂചന മാത്രം.
ഇന്നീ സമരം സൂചന മാത്രം.
ഇന്നീ സമരം സൂചന മാത്രം.
ഇന്നീ സമരം സൂചന മാത്രം.
നാളെ സമരം ആളിക്കത്തും.
നാളെ സമരം ആളിക്കത്തും.
നാളെ സമരം ആളിക്കത്തും.
നാളെ സമരം ആളിക്കത്തും.
ഐക്യവേദി സിന്ദാബാദ്.
ഐക്യവേദി സിന്ദാബാദ്.
ഐക്യവേദി സിന്ദാബാദ്.
ഐക്യവേദി സിന്ദാബാദ്.
പ്രതിഷേധ സമരം സിന്ദാബാദ്.
ആദിവാസികളുടെ പ്രതിഷേധം.
സിന്ദാബാദ്, സിന്ദാബാദ്.
സിന്ദാബാദ്, സിന്ദാബാദ്.
AVMM സിന്ദാബാദ്.
AVMM സിന്ദാബാദ്.
ലൈഫ് ഭവൻ പദ്ധതി ഉടൻ നടപ്പിലാക്കുക.
മുടങ്ങിയ ലൈഫ് ഭവന പദ്ധതി ഉടൻ നടപ്പിലാക്കുക.
പൂർത്തീകരണത്തിന് ഉടൻ ഫണ്ട് അനുവദിക്കുക.
ലൈഫ് പൂർത്തീകരണത്തിന് ഉടൻ ഫണ്ട് അനുവദിക്കുക.
പ്രകൃതിക്കും മനുഷ്യർക്കും ദോഷം വരുത്തുന്ന പദ്ധതികൾ, ക്വാറികൾ ഉപേക്ഷിക്കുക.
വൻകിട ക്വാറികൾ ഉപേക്ഷിക്കുക.
തേക്കടി വനപാത ഉടൻ നടപ്പിലാക്കുക.
തേക്കടി വനപാത ഉടൻ നടപ്പിലാക്കുക.
കുരിയാർകുട്ടി റോഡ് ഉടൻ നടപ്പിലാക്കുക.
കുരിയാർകുട്ടി റോഡ് ഉടൻ നടപ്പിലാക്കുക.
நான் முதலமட கிராம பஞ்சாயத்து முன் தலைவருங்க. நம்ம இன்றைக்கி 5வது நாள் எங்களோட போராட்டம். போராட்டம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த முதலமட கிராம பஞ்சாயத்துங்கிறது கேரளாவிலேயே ரெண்டாமத்த பஞ்சாயத்து. அது மாத்திரம் இல்லைங்க, தமிழ்நாடு கேரளா எல்லை பகுதியில் இருக்கிற ஒரு கிராம பஞ்சாயத்து. நாங்கள் எங்களோட ஒரு வார்டு பார்த்தீங்கன்னா பரம்பிக்குளம். அந்த பரம்பிக்குளத்துக்கு போகணுன்னா தமிழ்நாடோட ஆசிரியத்தோடு தான் நாங்கள் பரம்பிக்குளம் வார்டுக்கு போனோம். கரண்டு பார்த்தீங்கன்னா நமக்கு பரம்பிக்குளம் வார்டில் தமிழ்நாடோட கரண்டு, ஃப்ரீ கரண்டு தான் கொடுக்குறாங்க. அப்போது இந்த மக்களோட நிலைமை பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஆதிவாசி மக்கள் தான், 5000 பேருக்கு மேற்பட்ட ஆதிவாசி மக்கள் இங்கே வசிக்கிறாங்க. அப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு சுதந்திர ஸ்தானார்த்தியாக இருந்தோம். காங்கிரஸோட பின்துணையில் நாங்கள் பரணம் ஏற்ற ஒரு 2.25 வருஷத்தில் எங்களால் ஜனங்களுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் நாங்கள் செஞ்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸும் சேர்ந்து எங்களை நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு காங்கிரஸும் LDF காரங்களும் சேர்ந்து தான் இப்போ பிரசிடெண்ட் வைஸ் பிரசிடெண்ட் ஆகியிருக்கிறாங்க. எங்களுக்கு ஆனதில் எந்த ஒரு வருத்தமும் இல்லை. வருத்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் நிறைய பദ്ധதிகள் இந்த 25-26 நிதியாண்டில் மக்களுக்கு உபயோகமான, அதுவும் ஆதிவாசி மக்களுக்கு உபயோகமான பல பദ്ധதிகளை நாங்கள் வச்சுருந்தோம். அதில் ஒன்று தான் குறியார்குட்டி ரோடு. அந்த ரோட்டுக்காக ஒரு 25 லட்ச ரூபா நாங்கள் வகையிருத்தி இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு அவங்க ஒரு போர்டு மீட்டிங் வச்சு அதில் போர்டு மீட்டிங்கில் பூரிபாக அபிப்பிராயங்கள் தான் நடப்பிலாகும். அதில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்காரரும் கம்யூனிஸ்டுக்காரரும் சேர்ந்து இந்த பாவப்பட்ட ஆதிவாசி மக்களோட தொகையை உபயோகிச்சிட்டாங்க, அந்த பദ്ധதியிலிருந்து நீக்கிட்டாங்க. அப்போ இதை தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அது மாதிரி பார்த்தீங்கன்னா தேக்கடி வனபாதை அவங்க வந்து செய்கிறதே இல்லைன்னா 15 லட்ச ரூபாய் அதுக்கு வைக்கணும். பின்ன இங்கே பார்த்தீங்கன்னா சுள்ளியார் காயத்ரி புலப்பாலன்னு ஒரு பாலம் நாங்கள் 3 வருஷமாக சிரமம் நடத்துகிறோம். 2018 இந்த பாலம் தகர்ந்தது. 300 குழந்தைங்க இந்த பாலத்து வழியாக நடந்து வர்றாங்க. அந்த பாலத்தில் நாங்கள் ஹைகோடதி வரை போய் இப்போ நிலவில் பார்த்தீங்கன்னா அந்த ஹைகோடதியில் அந்த கேஸ் நில நிற்குது. அது மாத்திரம் இல்லைங்க, எல்லா நடவடிக்கை கிரமங்களும் பூர்த்தி ஆயாச்சு. அந்த பദ്ധதியை உபேஷிக்கிற பദ്ധதியில் அவங்க வச்சிருக்கிறாங்க. இதை மக்களுக்கு செய்கிற துரோகம். அப்போ நாங்கள் வெளியே வந்து JVM என்கிற ஒரு ஜனகீய விகசன முன்னணி ரூபீகரித்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நாடார் நல சங்கம் எங்களுக்கு முழு ஆதரவை தெரிவிச்சிருக்குது. அவங்களுக்கு எங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறாங்க. மக்கள் குறைய கேட்கறதுக்கு தான் நாங்கள் நாடார் சங்கம் இருக்கிறோன்னு சொல்லி அவங்க எங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் மக்களை எல்லாம் திரட்டி ஒரு விகசன முன்னணின்னு சொல்லி நாங்கள் ரூபீகரித்து வேலை செஞ்சிட்ருக்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா லைஃப் மிஷன் பவன பദ്ധதி இங்கே பார்த்தீங்கன்னா வருஷங்களில் 49 கோடிங்க இந்த வருஷத்துக்கு வர்ற ஃபண்டு, இங்கே வர்ற ஃபண்டு 49 கோடி. அதில் வந்து செலவாக்குறாங்களே இல்லை. நாங்களும் ஹைகோடதியில் போய் இதை ஃபைல் பண்ணி தான், அரசியல் கட்சிக்காரங்க விடுறது இல்லை. இதைய ஹைகோடதியில் போய் ஒரு ரெட்டு வாங்கி தான் எங்களுக்கு இந்த பദ്ധதி கூட ஒரு 50% தான் எங்களாலையும் நடத்த முடிஞ்சுது. ஒரு 50-60% தான் நடத்த முடிஞ்சுது. அரசியல் கட்சிக்காரங்க இதை விடுறதில்ல. மக்களுக்கு சேர வேண்டிய விகசனங்களை கரெக்டாக அவங்க எத்திக்கிறதுக்கு விடுறதில்ல. ஆனால் நிறைய ஃபண்டு இருக்குது. இந்த ஆறு பர்ணம் இருந்தாலும் ஜனங்களோட பிரதிநிதிகளாக வேலை செய்யணும். இங்கே அப்படி இல்லை. கோரி வன்கடை கோரிகளும் வேஸ்ட் கம்பெனிகளும் படக்க கம்பெனி வெடிமருந்து கம்பெனி எல்லாம் வருது. அந்த லைசன்ஸ் எல்லாம் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு சொன்னோம். மக்களுக்கு உபதிரவமாக எந்த லைசன்ஸும் நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொன்னோம். அதனால தான் இந்த பரண மாற்றத்துக்கே காரணம். நாங்கள் பணம் வாங்கியிருந்தால் எங்களை விட்டுருப்பாங்க. அப்போ இப்போ அந்த கொடுக்கறதுக்கு சிரமம் நடத்துகிறாங்க. அவங்க வச்சதே பார்த்தீங்கன்னா அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு போர்டு மீட்டிங் கூட்டினாங்க. அதில் 4 போர்டு மீட்டிங் பார்த்தீங்கன்னா வன்கடை ஸ்தாபனங்களுக்கு லைசன்ஸ் நல்கணும்னு அவங்கள அஜெண்டா தான் வச்சுருந்தாங்க. அப்போ நாங்கள் நியமவரமாக இடப்பட்டு அதையெல்லாம் தடசப்படுத்தி வச்சுருக்கிறோம். அப்போ மக்களை கூட்டி இந்த அது பார்த்தீங்கன்னா அந்த வெங்குநாடு கோரி என்கிறது 3 வருஷம் 3 மாதமாக இந்த இதே இடத்துல 2005 மக்க போராடி ஒரு அடைச்ச ஸ்தாபனம், அதை வந்து லைசன்ஸ் கொடுக்கறக்காக இவங்க சிரமம் நடத்துகிறாங்க. அப்போ அதை நீங்கள் எங்களுக்கு ப்ரெஸ் மீட் நண்பர்களெல்லாம் நீங்கள் இதை இடப்பட்டு இந்த மக்களோட குறைய நீங்கள் ஏற்றெடுக்கணும், சேனல்கள் ஏற்றெடுக்கணும்னு தாழ்மையாக நான் கேட்டுக்கொள்கிறேன். மக்கள் கூட எல்லாரும் ஒன்றா செயல்படணும்னு நான் வேண்டிக் கொள்கிறேன்.
நான் முத்தலமட கிராம பஞ்சாயத்தினுடைய முன்னாள் துணைத் தலைவர். இது இப்போ இங்கே ஒரு போராட்டம் நடக்குதுன்னா அந்த போராட்டத்தினுடைய காரணம், நாங்கள் எல்லாம் தமிழ்நாடு பார்டரும் தமிழ்நாட்டை ஒட்டியும் வாழக்கூடிய ஆளுகளாக இங்கே இருக்கக்கூடிய நிவாசிகள். எங்களுடைய பிரச்சனைங்கிறது வந்து பஞ்சாயத்தினுடைய பல நிதியாண்டு திட்டங்களும் சரியான பாவப்பட்ட மக்களை போய் சென்றடைவதில்லை என்பதுதான் எங்களோட கோரிக்கை. மெயின் நமக்கு இப்போது தமிழ்நாடு சொன்னால் செம்பனாம்பதி, சேத்துமடை, அமராம்பாளையம் வழி தான் நாங்கள் வந்து எங்களுடைய வார்டு பரம்பிக்குளத்துக்கு போயிட்டுருக்கிறோம். அங்கே இருக்கிற மக்கள் சரி உண்மையாக அடிப்படை வசதி, வீடு வசதி, தண்ணி வசதி, அதுபோல் இன்டர்நெட் வசதி, எந்த வசதியும் இல்லாமலும், அதேபோல் ஆஸ்பத்திரிக்கு போகக்கூட வழி இல்லாத ரோடுகளும் 10-20 கிலோமீட்டர் காட்டுக்குள்ளே டைகர் ரிசர்வுக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய வசதிகளை செய்து கொடுக்கும் வேளையில்தான் இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அந்த வச்ச ஃபண்டுகளை பூரா ரத்து பண்ணிவிட்டார்கள். கடந்த 50 ஆண்டு காலமாக அங்கே எந்த விதமான வளர்ச்சிகளும் அடையவில்லை என்பது வேதனையுடன் தெரிவிப்பதோடு, அங்கே இன்றும் டீசல் வச்சுட்டு கரண்ட் இல்லாததனால் டீசலை வைத்து விளக்கெரித்து வாழக்கூடிய மக்களும் படிக்கக்கூடிய குழந்தைகளும் இருக்கிறார் என்று வேதனைக்குரியது. அதுக்குள்ளே அதற்குண்டான ஃபண்டை வைத்து 28 லட்சம் ரூபாய் வகையிருத்தி லைட்டுகள், சோலார் லைட்டுகள் வைத்து கொடுக்கவும் வாங்கி கொடுக்கவும் செய்து கொண்டிருந்தால் எங்களது ஆட்சியை கவித்து விட்டு இப்போ இருக்கக்கூடிய ஆட்சி அதையெல்லாம் ரத்து பண்ணுறாங்க. இந்த ரத்து பண்ணுவது மக்களுடைய, ஆதிவாசி மக்களுடைய, குறிப்பிட வனவாழ் மக்களுடைய வாழ்வாதாரத்தை பெரும்பாலும் பாதிச்சிருக்கிறது. இது சர்க்கார், எங்கள் கேரளா சர்க்கார் இதை உணர்ந்து மக்களுக்கு வேண்டிய தேவை தடை செய்யக்கூடிய ஆளுகளை நேரடியாக வனிதா மற்ற ட்ரைபல் கமிஷன் எல்லாம் இடப்பட்டு இவங்களுடைய இதுக்கு வேண்டிய ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நாங்கள் பரம்பிக்குளத்து மேகலையில் இருக்கிறவங்க. பொதுவாக நாங்கள் இருக்கிற இடம்னா ரொம்ப கஷ்டமான இடம். எங்களுக்கு ரோடு கிடையாது. இந்த ரோட்டுக்கு ரொம்ப நாளாக நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். அதை அந்த போராடுறத இந்த கவர்மெண்ட்டில் நம்ம பஞ்சாயத்தில் தடஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு அந்த ரோடு ஒன்று போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும். இதே போல் எங்களுக்கு வந்து அந்த ஒரு ஆனை ஒரு ஆளை சவிட்டி மிதித்து அந்த ஆள் அங்கேருந்து நாங்கள் கஷ்டப்பட்டு இங்கே கீழே ஆஸ்பத்திரி கொண்டு வந்து சேர்த்துறதுக்குள்ளே ஆள் இறந்துருச்சு. அப்போ அந்த ஆளை இறந்ததுக்கு நம்ம கவர்மெண்ட்லேருந்து அந்த உயிரத்தை நம்மளுக்கு திருப்பி கொடுக்க முடியுமுங்களா? திருப்பி கொடுக்க முடியாது. அதனால் சீக்கிரமாக எங்களுக்கு அந்த ரோடை ஒன்று போட்டு கொடுக்கணும். எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் சேத்துமடையிலிருந்து நாங்கள் இருக்கிற இடத்துக்கு போகிறதுக்கு 26 கிலோமீட்டர் தூரம் போகணும். அதுக்கு எங்களுக்கு ஒரு ரோடு இல்லாமல் ரொம்ப இந்த ஆனைக்காட்டுக்குள்ளே இருந்து ஆனை புலி எல்லாம் நிறையா இருக்குது. அதுக்கும் ரொம்ப நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு இந்த ரோடு ஒன்று சீக்கிரமாக போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குமுங்க. நாங்கள் எல்லா அதிகாரிகளை கேட்டுக்கொள்ளுகிறோங்க. ம் ம்.
എൻ്റെ പേര് ഗോപാലകൃഷ്ണൻ. ഞാൻ പറമ്പിക്കുളം കുരിയാർകുറ്റി കോളനിയിലെ ഊരുമൂപ്പനാണ്. എൻ്റെ ആവശ്യം പറമ്പിക്കുളം മേഖലയിൽ കുരിയാർകുറ്റിയിൽ കരണ്ട്, റോഡ്, ഈ റോഡിൻ്റെ അവസ്ഥ വളരെ ദയനീയമാണ്. ഒരു രോഗീനെ ഹോസ്പിറ്റലിൽ കൊണ്ടുവരികയാണെങ്കിൽ തന്നെ വളരെയധികം ബുദ്ധിമുട്ടുകൾ അനുഭവിച്ചുകൊണ്ടിരിക്കുന്ന സാഹചര്യമാണ് ഇപ്പോഴും നടന്നുകൊണ്ടിരിക്കുന്നത്. അതുപോലെ തന്നെ സോളാർ ലൈറ്റ് തന്നെങ്കിൽ തന്നെ അതൊരു മണിക്കൂർ അല്ലെങ്കിൽ 2 മണിക്കൂർ മാത്രമേ കത്തുന്നുള്ളൂ. അതിന് സ്വന്തമായി ഇലക്ട്രിസിറ്റി വഴി ഞങ്ങൾക്ക് കറണ്ട് അനുവദിച്ചു തരുന്നതിന് വേണ്ടി ഉള്ള നടപടികളും സ്വീകരിക്കണമെന്നാണ് എൻ്റെ അഭിപ്രായം. പിന്നെ കുട്ടികളുടെ പഠനത്തിനായാലും വരുന്നതിന് വളരെയധികം ബുദ്ധിമുട്ടുകളാണ് നേരിടുന്നത്. ഇതൊക്കെ സഹകരിച്ച് തരണതിന് വേണ്ടി സർക്കാർ നടപടി സ്വീകരിക്കണം. ഇതാണ് എൻ്റെ അഭിപ്രായം. അതിനുവേണ്ടി ഉള്ള ഒരു സമരമാണ് ഞങ്ങളിപ്പോൾ നടത്തിക്കൊണ്ടിരിക്കുന്നത്.
ஓகே, வணக்கம். கட் பண்ணிடுங்க. பேசுதா? வணக்கம். நாடார் நல சங்கம் பொதுச் செயலாளர் அருண். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கேரளா ஒட்டியுள்ள ஒரு பஞ்சாயத்து முதலமட பஞ்சாயத்து. கேரளாவிலேயே ரெண்டாவது மிகப்பெரிய பஞ்சாயத்து இந்த முதலமட பஞ்சாயத்து. இங்கே வந்து 5 நாட்களாக குடிசை கட்டி போராட்டம் நடத்தி வந்துட்டு இருக்கிறோம். இந்த போராட்டம் எதுக்குன்னு பார்த்தா, பரம்பிக்குளம் அது அப்படிங்கிற அந்த ஒரு வார்டில் புள்ளியார்குட்டிங்கிற ஒரு ரோடு வந்து இந்த பஞ்சாயத்துலேருந்து முன் பிரசிடண்ட் வந்து கல்பனா தேவி அவங்க வந்து பாஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த ரோட்டை வந்து இப்போ ஆட்சியில் வந்திருக்கிற பிரசிடண்ட் பார்த்தீங்கன்னா அதை வந்து நடப்பலாக்காமல் கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. அதை எதிர்த்தும் அந்த பரம்பிக்குளத்தில் வாழ்கிற ஆதிவாசி மலைவாழ் மக்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கிற அந்த ரோட்டையும் அவங்களுடைய வீடு பாஸ் பண்ணியிருக்கிறத கேன்சல் பண்ணதுக்கு வேண்டிய நாங்கள் இங்கே போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட 5 நாட்களாக இந்த போராட்டம் இரவு பகல் பாராமல் நடந்துட்டு இருக்குது. இன்னும் இது வரைக்கும் எந்த ஒரு அதிகாரிகளும் பேச்சுவார்த்தைக்கு வரலை, மாவட்ட கலெக்டரும் வரல, அது சம்மந்தப்பட்ட துறை அதிகாரிகளும் யாரும் வராதனால நாங்கள் இங்கேயே பார்த்தீங்கன்னா சாப்பாடு வச்சு ஆக்கி சாப்பிட்டு இந்த மக்களுக்காக போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மக்களுக்காக அரசாங்கம் கொடுக்குற அனைத்து நிதியையும் திருப்பி அனுப்புறதுக்காக இந்த பஞ்சாயத்தில் இப்போ இருக்கிற பிரசிடண்ட் அனைத்து வேலைகளையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. போராட வர்ற மக்களை இவங்க வந்து ரவுடிகளை கூட்டிகிட்டு வந்து இங்கே மிரட்டுறீங்களான்னு சொல்லி பேசுகிறாங்க. மக்கள் பிரதிநிதியாக இருக்கிற மக்களை வந்து ரவுடிகள்னு சொல்லிட்டு இங்கே பேச்சு நடந்துட்டு இருக்குது. இதை வந்து எங்கள் நாடார் நலசங்கத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். அதே மாதிரி இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கணும். அவ்வாறு நீதி கிடைக்கலன்னு சொன்னால் இன்னைக்கு நடக்கிற இந்த சிறு ஆர்ப்பாட்டம் வந்து நாளைக்கு மாநிலம் தழுவிய மிகப்பெரிய ஒரு போராட்டமாக வெடிக்குங்கிறத சொல்லிக்கிறோம். அதே மாதிரி 2 நாட்கள் இந்த அதிகாரிகள் வந்து எங்களுடைய பேச்சுவார்த்தைக்கு நடத்த ஒத்து வரலன்னு சொன்னால் 2 நாள் கழிஞ்சு நாங்கள் இந்த பஞ்சாயத்துக்கு எதிராகவும் அரசாங்கத்துக்கு எதிராகவும் பாடை கட்டி போராட்டம் நடத்துவோம்னு சொல்லிட்டு இதன் வாயிலாக தெரிவிச்சுக்கிறோம். எங்களுடைய போராட்டம் எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை நடைபெறும் என்பதையும் இதன் மூலமாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.